சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/6/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுங்க. ஒரு டாப் கிளாஸான ஒத்தை கன்று, பால் மயிலை கன்று வந்திருக்குதுங்க. ஒரு பிள்ளை கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவில் என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் முன்ன பின்ன பெருசாகவும் இருக்கலாம், சிறுசாகவும் இருக்கலாமுங்க. டெய்லி விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு உண்டான நம்ம KS Cattle Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து வந்தீங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவும் டெய்லியும் போட்டுட்டு வந்துருக்கிறோமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். விற்பனை வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள். கண்ணுக்கு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்கும். கொம்புதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டை மூஞ்சியில் 4 கொம்பு ஒரே மாதிரி இருக்குமுங்க. கால் கருப்பும் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம், உடம்பு பரப்பு, நெட்டு நீளம், உயரம் எல்லாமே தெளிவாக இருக்குமுங்க. கண்ணுக்கு ரெண்டுக்கும் வயது ஒரு 10 மாதம் ஆகுது. ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்று, ரெண்டுமே சுழி சுத்தமான கண்ணுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. கண்ணுக்கு ரெண்டும் பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. இந்த 10 மாதமான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 52,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா 100% ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் செலுத்தினா போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் 50லேருந்து 50 கிலோமீட்டர் சுற்றளவுலேருந்து எல்லா ஊர்களுக்கும் அதே மாதிரி பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வாகனங்கள் ஒவ்வொரு ஊர்களுக்கும் 2 நட 3 நட ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் போயிட்டு வந்துட்டுருக்குது. அதனால் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்க முடியுங்க. இந்த ஜோடி காலக்கண்ணுகள் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். விற்பனை விலை 52,000 ரூபாய். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜோடி கன்றுகளை வாங்கிட்டு போய் நல்ல முறையாக மேய்ச்சிங்கன்னா குருத்து வாடாமல் நல்லபடியாக இலக்கி விடாமல் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா 2 பல் போடும் தரத்தில் நல்ல விலைக்கு விற்பனை ஆகக்கூடிய அளவுக்கு கன்று ரெண்டும் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி கண்ணபுரம் தேர் திருவிழா, அந்தியூர் தேர் திருவிழா, அது போக வந்து பார்த்திங்கன்னா இடையில நம்மக்கிட்ட நீங்கள் நல்ல முறையாக வளர்த்தி அனுப்பிச்சாலும் நம்ம நல்ல விலை கொடுத்து எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோங்க. கண்ணுக்கு ரெண்டும் நல்லா ரெட்டை கண்ணாட்டம் இருக்கும். நல்ல காலக்கண்ணுகள் வளர்த்த தெரிஞ்சவங்க, ஆர்வம் உள்ளவங்க வாங்கி வளர்த்துனீங்கன்னா கண்ணுக்கு ரெண்டும் நல்லா தெளிவான கண்ணாக வருங்க.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு 7 மாதமான குவாலிட்டியில் சிறந்த கன்று, நல்லா பூச்சிக்காலுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்லா வந்து பால்முடி மாறிட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கண்ணாக வந்து சேர கன்று. கண்ணுக்கு வயது ஒரு 6 மாதம் இருக்கும். சுழு சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. பெண்மாடு ஏற்ற வால் சொன்னால் தாடக்கொடி இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நல்லா மான் குட்டியாட கொம்பு தலையிலைங்க. நல்லா அழகான கன்று, குவாலிட்டியில் சிறந்த கண்ணாக வேணும். காங்கேயம் கன்று மயில கன்று வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. குறைபழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. கன்று நல்ல நெட்டு வெட்டு, பின்மாடு ஏற்ற வால் சன்னம், கண்ணாம்புளி, கொம்புதலை பார்க்குறக்கே நல்லா குவாலிட்டியாக நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. சுழு சுத்தமாக இருக்குதுங்க. கொண்டு போய் வளர்த்துனீங்கனாலும் தெளிவான காளையாக வரும்னு நினச்சிங்கன்னா கொண்டு போய் எடுத்து வளர்த்திக்கலாம். மற்றபடி இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறை அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் நல்ல முறையாக வளர்த்துனா போதும், கண்ணு வந்து தன்னை போல் உங்களுக்கு நல்ல மாடாகிக்கும். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7 மாதமான கன்று, மயில கன்றுங்க. பால் முடி மாறி வரையில் நல்லா மயில கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 25,000 ரூபாய்ங்க. ஒரு நூல் இந்த கலர் மாறி வந்துச்சுன்னா இன்னுமே கன்று பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்குங்க. கண்ணுக்கு வயது 6 மாதம், விற்பனை விலை 25,000 ரூபாய். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணு குவாலிட்டியில் நல்லா சிறந்த கன்று. பிடிச்சிருந்தனா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தெளிவாக கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவுங்க. நல்ல பால்மையில் வரக்கூடிய கன்றுங்க. மயிலக்கன்று, காலக்கன்று. கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பால்மையில் நிறத்தில் வரக்கூடிய கன்று. ஜோடி இருந்தாலோ இல்லை இதுக்கு ஏதாவது ஜோடி போட்டு கொடுக்க சொன்னீங்களாலோ நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்துடலாமுங்க. கண்ணு பின்மாட்டில் நல்ல வால் சொன்னால் உருட்டு வால், நல்லா உங்களுக்கு ரட்டத்திமிழ் அமைப்பு, அடிவேறு தொங்கல் இல்லை, சிறுங்கடவுளைங்க. கண்ணு நல்லா பெருவட்டு கண்ணாக ஊறி வரக்கூடிய கன்று. கொண்டு போய் நல்ல முறையாக மேய்ச்சிங்கன்னா கண்ணு நல்லா பொது பொதுன்னு ஊறி வந்து நல்லா பெருமாடாக வந்து சேர்ந்துடும். நல்ல ஒரு வெள்ளை கலரில் ரெட்டை திமிழோட நல்லா கொம்பு தலையில் கையில் ஊக்கத்தில் நல்ல வாழை இருக்கத்தில் பின்மாடு அகலத்துலேங்க நல்ல பெருமாடாக வந்து சேரணும், நல்லா ரெட்டநாடி உடம்பாக வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு கண்ணு வந்து பிடிக்கும், எடுத்துக்கலாமுங்க. வயது 10 மாதமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மிரட்டினீங்கன்னா நல்லா படபடப்பாக ஆடக்கூடிய அளவுக்கு சுறுசுறுப்பு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மிரட்டி காமிக்கிறது. ஏன்னா ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக இருக்குங்க. எவ்வளோ மிரட்டினாலும் வந்து ஆடாது. காலக்கன்றுகள் அப்படிங்கிறது கொஞ்சமாவது சுறுசுறுப்பாக இருக்கணும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பு, சேட்டை அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது 10 மாதம், சுழி சுத்தம், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாது. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறது கண்ணு வந்து மாடு கன்று எதுவாக இருந்தாலும் ஒரு நூல் பெருசாகவும் இருக்கலாம், சிறுசாகவும் இருக்கலாம். நம்ம மனசில் வந்து 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு இன்ச்சு கம்மியாக மதிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து சரியாக வரும். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 புடி, 11, 11.5 புடி இருக்குது, 11 புடி இருக்குதுங்க. அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் எத்தனை புடி இருக்குன்னு அளந்து சொல்லுங்கள், பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 29,000 ரூபாய்ங்க.